Hi, welcome to Vellore Chutti Ponnu channel. இன்னைக்கு ஷிஃப்ட்டு போயிட்டு வந்து நான் எதுவும் சமைக்கல, என் Husband சமைச்சு வச்சுருக்காங்க. அதை தான் நான் சாப்பிட போகிறேன். வாங்க, என்ன சமைச்சு வச்சுக்கிறேன் பார்க்கலாம். சிம்பிளான சமையல் தான், வாங்க பார்க்கலாம். சாதம், வெள்ளை சாதம் ஃபுல்லாக ஆறிட்டு இருக்கு. சாம்பார், கிள்ளி போட்ட சாம்பார். தொட்டுக்க அப்பளம். இன்னைக்கு ஒயிட் ரைஸும் சாம்பாரும் தான். தொட்டுக்க அப்பளம் மட்டும் நான் பொரிச்சுக்கிட்டேன். வேலைக்கு போயிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்னா ரொம்ப கஷ்டம். எனக்கு மட்டும் இல்லை, வேலைக்கு போகிற எல்லா லேடிஸுக்குமே சொல்கிறேன். இதே யாராவது நமக்கு சமைச்சு வச்சாங்கன்னா அது தண்ணி சாதமாக இருந்தாலும் சாப்பிட தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். இன்னைக்கு இந்த தேவாமிர்தத்தை தான் நான் சாப்பிட போகிறேன். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye bye.